ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம வீடியோஸ் ஷார்ட்ஸு எது பார்க்குறதா இருந்தாலும் லைக் போட்டு பாருங்கள். இது என்னோடய ஹம்பிள் ரிக்வஸ்ட். அப்போ தான் வீடியோஸ் வந்து யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். நிறைய பேருக்கு வந்து வீடியோஸ் போய் ரீச் ஆகும். இது எனக்கான ஒரு சின்ன ஹெல்ப்பாக பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கான புது ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகேங்களா? ஷார்ட்ஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் போட்டு பார்த்தா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு வீடியோஸ் பார்க்குறவங்க கீழே வந்துட்டு ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு கீழே வீடியோஸோட லிங்க் இருக்குது. So recent videos, related videos, extra updates வேணால் அதில் பாருங்கள். ஸோ லைவ் அப்டேட்ஸ்லாம் மோஸ்ட்லி அதில் தான் இருக்கும். ஷார்ட்ஸில் வந்து ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக அந்த விஷயங்கள் பற்றின டீட்டெயில்ஸ் இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ என்னப்பா ப்ரொமோ வந்து வந்துச்சு, கேப்டன்சி டாஸ்க் பற்றி வந்துச்சு, அதுக்கப்புறம் அரோரா ஆதிரை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறது வந்துச்சு, அதுக்கப்புறம் திவாகர் வெஸ் பாரு அப்படி ஒன்று போயிட்டுருக்கு, அந்த ட்ராக் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இது எல்லாமே வந்து ப்ரொமோவில் காமிச்சிருக்காங்க. உள்ளே என்ன நடந்ததுன்றது ஒரே ஒரு கிளாரிட்டி ஒன்றுக்கு மட்டும்தான் இருக்குது. அரோராவும் நம்ம திவாகர் சொல்கிற மாதிரி சொல்லுவோம், ஆரோராவும் ஆதிரையும் வந்துட்டு ஒஸ்ட் பர்ஃபார்மருங்கிறது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. கேப்டன்சி டாஸ்கில் கனி வெஸ் சபரி வெஸ் கமருதீன் அப்படிங்கிறது ஒன்று போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஆக்சுவலி இதுக்குள்ளே பெரிய பாலிடிக்ஸ் இருக்குது. கனி வெஸ் சபரி வெஸ் கமருதீன் அப்படிங்கிறதுல பெரிய பாலிடிக்ஸ் இருக்குன்னா, கனி வெஸ் சபரிங்கிறதுல ரொம்ப பெரிய பாலிடிக்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்க. பேசுவோம், அதை பற்றி பேசுவோம். அது கேப்டன்சியில் யார் வரப்போகிறாங்க? ஆப்வியஸாக கனி அக்கா வந்தாலும் சபரிக்கு ஹாப்பி தான், சபரி வந்தாலும் கனி அக்கா ஹாப்பி தான். ஆனால் யார் வந்தாலுமே அந்த எக்ஸிக்யூஷன் நெக்ஸ்ட் வீக் வரும்போது கண்டிப்பாக ஒரு அலப்பறை இருக்கும், அந்த ஒரு பசிவ்னஸ் இருக்கும். யாரோட கேமையும் யாரும் யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் விட்டு கொடுக்குற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அப்படி விட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கேம்குள்ளே வந்திருக்காங்கன்னா பிக் பாஸே அதுக்கு ஆப்பு வைப்பார், அதுக்கு எதுக்கு நீங்கள் இந்த கேம்குள்ளே வந்தீங்கன்னு. இது வந்து இந்த டாஸ்க்லேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் டாஸ்க்லேருந்தே நான் சபரிக்கு ஆப்வியஸாக விட்டு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஏன்னா யார் அப்படியே கூட நீங்கள் விட்டு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி கூட டிசைட் பண்ணலான்னு ஒரு ஆப்ஷனை வந்து பிக் பாஸ் வைக்கிறாரு. ஆனால் அவங்கவுங்க விளையாட ஆடலாமேன்னு ஃபஸ்ட் எடுத்து வச்சது துஷார் தானா. சபரி அதை ஒரு எதிர்பார்த்துட்டு இருந்தார். அப்படியே பிக் பாஸ் சொன்னோடனே இவங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணி ஓகே சபரி கொடுத்துட்றோம், ஃப்ரீ நாமினேஷன் கொடுத்துருவாங்களோ அப்படின்னு நானும் நினச்சேன். அதை சபரியும் எதிர்பார்த்தாரு, அது அவரோட கண்ணில் தெரிஞ்சுது. ஆனால் துஷார் வந்து கேமை மாற்றி ஆடி எடுத்துக்கலாமே அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துலையுமே கனி அக்காவும் அதை எதிர்பார்க்குறாங்க, சபரியும் அதை எதிர்பார்க்குறாங்க. அப்படின்னும் போது நடுவில் வந்த விக்கல்ஸ் விக்ரம் அவள் தான், அவர் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஸோ அப்பயுமே பாருங்கள், சபரி நல்லவர் கேம் தான் ஆடினார். ஆனால் பிக் பாஸ் விடலைல்ல, நீங்கள் வந்து ஸ்டாண்ட் எடுக்கணும், விக்கல்ஸ் விக்ரமா சபரியா எடுக்கணும் அப்படின்னும் போது இதே ஸ்டாண்ட்லேயே பிக் பாஸ் போனார்னாவது ஷோ கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லைனா இவங்க வந்து உள்ளே நம்மளை வந்து ஆடியன்ஸை ஃபூல் தான் ஆக்குவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒன்று. இப்போது இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இன்னொன்று என்ன, பாரு வந்து ஏன் எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணாங்க, துஷாருக்கு சப்போர்ட் பண்ணாங்க அந்த கேப்டன்சி டாஸ்க்குன்னு போது. என்னை பொறுத்த வரைக்கும் கேப்டன்சிக்கான டாஸ்க்குக்கு நீங்கள் வந்து கேண்டிடேட் செலக்ட் பண்ணி அப்புறம் அதுக்கு ஒரு டாஸ்க் வைக்கிறத விட அந்த கேண்டிடேட் பண்ணுறதுலேயே யார் கேண்டிடேட்டாக வரத்துக்கான குவாலிஃபிகேஷன் இருக்குன்றதுக்கே நீங்கள் ஒரு டாஸ்க் வைக்கணும். ஏன் சீசனில் வந்து ஒர்க் யார் நல்லா பண்ணியிருக்காங்க, Best performer யார் அப்படிங்கிறதுக்குள்ளே ஏன் எடுக்கிறீங்க அந்த கேப்டன்சி டாஸ்க்கை? இதுக்குள்ளே ஃபேவரட்டிசம் வரதானே செய்யும், ரிவெஞ்ச் வரதானே செய்யும், பர்சனல் அட்டாக் இருக்க தானே செய்யும். அதை விட்டுட்டு நியூட்ரலாக அதுக்குன்னே ஒரு டாஸ்க் வைங்க. தெலுங்கு பிக் பாஸில் இப்படி தான் நடக்குது. ஸோ வந்து நீங்கள் வாய் வழியாக பேசுகிற போது வாயில் எல்லாரும் வடை சுடுவாங்க தான், ஓகேங்களா? ஆனால் நிஜமாக யார் வடை சுடுறாங்கன்றது ஆக்ஷனில் தானே தெரியும், வாயில் தெரியாதுல்ல. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கேப்டன்ஸின்ற அவ்வளோ பெரிய விஷயத்துக்கு நீங்கள் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு அவங்கவுங்களுக்கான ஒப்பீனியனில் அதை விடுறீங்க. அப்போது வந்து அந்த டிபேட்டாக மட்டும் அதை விடுறீங்க, இல்லைனா வந்து வாய் வார்த்தையாக மட்டும் அதை விடுறீங்க அப்படின்னு இல்லாமல் அந்த கேப்டன்சி டாஸ்க்குக்கு நிற்கிறதுக்கே ஒரு தகுதி வேணும்னா அது வெறும் பெஸ்ட் பர்ஃபார்மருன்ற வாய் வார்த்தையாக இருக்கக்கூடாது. அவங்க நிஜமாவே பெஸ்ட் பர்ஃபார்மர்ன்றதை ஆக்ஷனில் ப்ரூஃப் பண்ணணுங்கிற ஆங்கிளில் அதுக்கே ஒரு டாஸ்க் வைங்க அப்படிங்கிறத என்னோட ரிக்வஸ்ட்டாக இருக்குது. இது இன்னும் சீசனை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கான விஷயமா ஆப்வியஸாக இருக்கும். அப்போ அங்கே ஃபேவரட்டிசம் வர்றதுக்கான ஆப்ஷனே கிடையாது அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன். ஓகே, இது வருஷம் காலங்காலமாக இப்படி தானே நம்மளை ஏமாற்றிட்டு இருக்காங்க. இத்தனை சீசனையும் கேப்டன்சி டாஸ்க்குக்கு வந்து எல்லாரும் கும்பலாக சேர்ந்துட்டு வந்து யார் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்கிறாங்களோ, வேலை செய்கிறவங்களையும் சொல்லுவாங்க, செய்யாதவங்களையும் சொல்லுவாங்க, பிடிச்சவங்களையும் சொல்லுவாங்க, பிடிக்காதவங்களையும் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கேப்டன்சி டாஸ்க்கில் நிற்க வைக்கிறதுக்கான ஒரு விஷயம் நடக்கும். போன சீசனில் தீபக், ரஞ்சித் சார் எல்லாருக்கும் இது தானே நடந்து. ஏன் விஷால் கூட ஒன்றுமே பண்ணாத விஷால் கூட கேப்டன் ஆனார் ஒரு வாரம், எப்படி ஆனார்? இந்த ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் தான். இதுவே டோட்டலாக மாற்றணும். ஓகே, இதில் வந்து பாரு வந்து ஏன் சொன்னாங்க அப்படின்னும் போது, ஏங்க இப்போ ஊரில் எல்லாரும் ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணும்போது ஊர் கூட பாரு மட்டும் ஒத்து போகக்கூடாதா? பாரு மட்டும் வந்துட்டு உண்மையை பேசுகிறோம், ஓப்பனாக இருக்க, எனக்கு பிடிக்கலன்றதை ஓப்பனாக சொல்லி பகையை சம்பாரிச்சிக்கணும்னு அவங்க வாங்கின பகை பத்தாதா? அதுக்கப்புறம் திவாகர் சார் எனக்கு பிடிக்கலனா வந்துட்டு நான் முகத்தை திருப்பிக்குவேன், யார் கூடயும் பேச மாட்டேன்னு சொல்லி அவர் பகை சம்பாரிச்சது பத்தாதா? ஆனால் பிடிக்கலனாலுமே நாங்கள் நல்லவங்களாவே நடிப்போம், நியாயமாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்லவங்க கேம் ஆடுறாங்களே, அவங்கெல்லாம் வந்துட்டு நல்லவங்க அப்படின்னா ஓப்பனாக பேசிட்டு பொல்லாதவங்க பேர் வாங்கிட்டு அந்த ஒரு பொல்லாப்பு சம்பாதிச்சிட்டு இருக்கவங்க அப்படியே தான் சம்பாதிக்கணுமா என்ன? அந்த ஸ்ட்ராட்டஜியை கொஞ்சம் மாற்றி ப்ளே பண்ணி, நாங்களும் ஊர் கூட ஒத்து வாடுறோம், எங்களுக்கும் உள்ளுக்கு கோவம் இருக்குதான், ஆனால் அந்த கோவத்தை காட்டினா நாங்கள் இன்னும் தப்பாக தெரியும் அப்படின்னு சொன்னால் அதை வந்து எப்படி காட்டணுமோ அப்படி நாங்கள் காட்டிக்கிறோம். இல்லை எங்களுக்கான கேம் ஸ்ட்ராட்டஜி அது அப்படின்னு சொன்னால் அது அவ்வளோ பெரிய குத்தமா என்ன? அப்புறம் கமருதீன் வெஸ் ரம்யா ஜோ அப்படின்னு ரம்யா ஜோ பற்றி நான் நிறைய வீடியோஸ் ஷார்ட்ஸ் சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ தான் அந்த ஷார்ட்ஸோ வீடியோஸும் நேற்று தான் ட்ரெண்டிங்கில் போயிருக்கு. ரம்யா ஜோ சேஃப் கேமா, செல்ஃபிஷ் கேமா, டபுள் கேமா, அவங்க ஏன் வந்து பொட்டென்ஷியல் போடலை? நேற்று வந்து அந்த பொம்மை task, I mean the mask டாஸ்கில் ஏன் அவங்க பொட்டென்ஷியல் போடலை? அந்த ஒரு காலில் அடிபட்டுருச்சுன்றது இப்போ கூட லைவ்ல எனக்கு காலில் அடிபட்டுருச்சு, ஃப்ராக்சர் ஆயிடுச்சான்னு தெரில, கால் வீங்கி போயிடுச்சு அப்படின்னா எங்க எவ்வளோ பேருக்கு எல்லாருக்குமே தாங்க அடிபட்டது, எல்லாருமே தாங்க எஃபோர்ட் போட்டாங்க. அந்த துஷார் பையன் வந்து பாவம் டொங்குன்னு எப்படி அடிச்சுக்கிட்டான், அவன்லாம் வந்து எவ்வளோ அவஸ்தைப்பட்டு இருப்பான், அவங்க வீட்டிலலாம் பார்த்தா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்போ வந்து அந்த எஃபோர்ட் அவன் அவ்வளோ போட்டிருக்கான். அப்புறம் வினோத் சார் அவரும் கீழே விழுந்து அது அப்படியே அது பெருசாக காட்டவே இல்லை. அவர் வந்து பண்ணிட்டு அவ்வளோ அவருக்குமே அடி இருந்தது. இந்த சுபிக்ஷா பொண்ணு, அந்த பொண்ணுக்குமே நகம் பாதி வந்துட்டு அந்த பொண்ணுமே கஷ்டப்பட்டது. வியானா வந்து மேலே கெமி, அவங்களோட பொட்டன்ஷியல் எவ்வளோ இருக்கும் கெமி தான் அவங்க பண்ணோன்னே அந்த பாடி பவர் வந்து ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து அது கிராப் பண்ண முடியாமல் அவங்க அழவே செஞ்சுட்டாங்க. ஸோ எல்லாருமே எஃபோர்ட் போட்டிருக்காங்க. நீங்கள் என்ன 3 ரவுண்டில் உங்களது எடுத்து போய் அழகாக எடுத்துகிட்டு போய் வச்சுட்டீங்க. லாஸ்ட் 2 ரவுண்ட், 2 ரவுண்ட் கூட இல்லை, ஒரு ரவுண்ட் தான் நினைக்கிறேன். ரம்யா ஜோ எடுத்துகிட்டு போய் வைக்கக்கூடாதுன்ற மாதிரி அதுவுமே அவங்க அடிக்கிற மாதிரி அடித்தாங்க. பிக் பாஸ் டீமு கனியோ கிமியோ எஃப்ஜேவோ நீங்கள் விழற மாதிரி விழுந்தீங்க, அவங்க அடிக்கிற மாதிரி அடித்தாங்க, நீங்கள் அழற மாதிரி அழுதிங்க. இதுதானே நடந்தது. இதுக்கே இவ்வளோ சீனுனா கனி அக்கா சொன்ன மாதிரி நீங்கள் கனி அக்காவை அம்மான்னு கூப்பிடுறீங்களோ அக்கான்னு கூப்பிடுறீங்களோ, கனி அக்கா சொல்கிற மாதிரி டாஸ்கில் இதெல்லாம் சகஜம், இதை விட இன்னும் நிறைய இருக்கும், ஹெவி டாஸ்க்லாம் வரும்னா அப்போ எப்படி ரம்யா ஜோ ஆடுவீங்க? வெறும் வாயிலே வடை சுட்டுட்டு இருப்பீங்களா? டாஸ்க்குன்னு வந்துட்டா கால் வலிக்குதுன்னு சொல்லிடுவீங்க. உடம்பு சரியில்லாதது அவங்க சொல்கிறாங்களே, வியனா கிட்ட அப்பட்டமாக சொல்கிறாங்களே, நான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னோன்னே விட்டுருவாங்கன்னு நினச்சேன், ஆனால் வச்சு செஞ்சாங்க, நல்லா தான் டாஸ்கில் வந்து அப்படியே மிதிச்சிட்டாங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னும் போது அப்போ உடம்பு சரியில்லைன்னா விட்டுருவாங்கன்னா நீங்கள் அப்போ முன்னாடி அந்த மயக்கம் போட்டு விழுந்தது, அதுக்கப்புறம் அழுதது, ஸ்டோரி சொன்னது எல்லாமே ஓட்டிங்காகவா, நாமினேஷனில் இருக்கீங்கன்றதுக்காகவா? அது கமருதீன் அன்னைக்கு அழகாக எடுத்து வைப்பார், நானும் நாமினேஷனில் இருக்கேன் அப்படின்னும் போது. அப்போ ஒருத்தர் ஸ்டோரி தான் அங்கே சொல்ல முடியும்னு பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. ஏன்? அதுவும் எப்பயுமே ஸ்டோரி டாஸ்க்குன்னு வரும்போது, அந்த கதை சொல்லும் டாஸ்க்குன்னு வரும்போது இது வாரம் வாரம் அதாவது 2 நாளைக்கு ஒரு வாட்டி அங்கங்கே பிரேக் போட்டு விட மாட்டாங்க. கண்டினியூஸாக சொல்ல ஆரம்பித்தா ஒரு நாள் 2 நாள் மினிமம் 4 பேர் ஒரு நாள், இல்லை 5 பேர் ஒரு நாளாக சொல்லுவாங்களே தவிர ஒருத்தர் மட்டும் ஒரு நாள் சொல்லலாம், 2 பேர் மட்டும் ஒரு நாள் சொல்லலாம், நடுவில் 2 நாள் 3 நாள் பிரேக் விடலாம், போன வாரம் 2 பேர் சொல்லலாம், இந்த வாரம் ஒருத்தர் சொல்லலாம், அப்படிலாம் எந்த சீசன்லேயே வச்சதில்லை. அது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக இருக்கும். இல்லைனா ஓரளவுக்கு ஒரு ஃப்ளோவில் போகும். இப்படி பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா பண்ண மாட்டாங்க. ஏன் இந்த சீசனில் பண்ணால் அவங்கவுங்க கேமுக்கு ஏற்ற மாதிரி நடுவில், ஏன்னா போன வாரம் விஜய் நந்தினி ரொம்ப நாள் அங்கே உள்ளே இருக்க மாட்டாங்க, அவங்க ஸ்டோரியை சொல்லணுன்றதுக்காக சொல்ல வச்சாங்கன்னு தெரில, கேமியை ஹைலைட் பண்ணோங்கிறதுக்காக சொல்ல வச்சாங்களா அப்படிங்கிறது தெரில. அவங்க 2 பேர் இப்போ வாலண்டியராக வந்து எப்படா கதையை சொல்லலாம் சொல்லலாம்னு ரம்யா ஜோ காத்துட்டு இருக்க நேரத்தில் நேற்று அந்த சண்டை வரும்போது ஒருத்தர் போய் அதுவும் கேமராவில் நான் வெளில போயிடுறேன் பிக் பாஸ், நான் வெளில போயிடுறேன் பிக் பாஸ், அப்படி அப்புறம் என்னது அந்த வார்த்தைங்க செருப்பால் அடிக்கணும் அடி அப்படின்னு அரோராவை பார்த்தோ ஆதிரையை பார்த்தோ சொன்னாங்களே, நான் சொல்லவே இல்லை அந்த மாதிரி அவங்க ஆர்குமெண்ட் வந்துச்சுல, அரோரா வெஸ், ஆதிரை வெஸ், சுபிக்ஷா வெஸ், அதுக்கப்புறம் வந்து ரம்யா ஜோ, இவங்களுக்கெல்லாம் ஸ்டாண்ட் எடுக்கிறேன். அப்போ அங்கே இருக்கிற சுபிக்ஷாக்கு அதுக்கப்புறம் வந்துட்டு வியானா கூட நீங்கள் ஸ்டாண்ட் எடுக்க மாட்டீங்க, சுபிக்ஷாக்கு மட்டும் ஸ்டாண்ட் எடுப்பீங்க. அப்புறம் ரம்யா வந்து சுபிக்ஷாக்கு ஸ்டாண்ட் எடுப்பாங்க, சுபிக்ஷா வந்து ரம்யாக்கு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு குரூப் ஆயிட்டாங்க. இப்போ அதுக்குள்ளே வியானா மாட்டியிருக்காங்க. என்ன கேட்டால் வியானா ஸ்மார்ட் அண்ட் கிளவர், ஆனால் கன்னிங் கிடையாது. ஆனால் ரம்யா ஜோவும் சுபிக்ஷாவும் கன்னிங். இதுக்குள்ளே வியானா மாட்டாமல் இருந்தால் அவங்க கேம் தப்பிச்சது அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்போது அவ்வளோ பெரிய சண்டை ஆனோடனே நீங்கள் வந்து கனி அக்கா கிட்ட போய், கனி அக்கா அப்போ நீங்கள் என்ன நம்பலையா அப்படின்லாம் சொல்லும்போது, அதுக்கு முன்னாடியே கனி அக்காவும் கெமி இவங்க எஃப்ஜே எல்லாம் வந்து ரம்யா ஜோ பற்றி ஒரு சந்தேகம் பட்டுட்டாங்க. இந்த பொண்ணு அங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது, டபுள் கேம் ஆடுதான்னு எஃப்ஜே ஒரு வாட்டி கேட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அரோராவும் ஆல்ரெடி ஒன்று சொல்லியிருக்காங்க ரம்யா ஜோ பற்றி இந்த குரூப்பில், பிக் பாஸ் குரூப்பில். அப்போ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அரோரா சொன்னது சரிதானோ, அந்த பொண்ணு டபுள் கேம் ஆடுது, அவனை நம்ம கிட்ட வந்து சொன்னது என்னவோ அரோரா தான் இங்கே வரணும்னு சொன்னா. ஏன்னா நானுமே லைவ்ல அதை பார்த்தேன். இவங்க ரம்யா ஜோ சொன்னாங்க, நான் தான் இந்த சைடுக்கு வரலான்னு இருந்தேன், அரோரா கேட்டால் அதனால நாங்கள் அமுச்சு வச்சிட்டோம்னு சொன்னவங்க, நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு ஏமா சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கீங்க? இன்றைக்குமே லைவ்ல அதை தான் சொல்கிறாங்க ஆதிரை கிட்ட. என்னன்னா நாங்கள் ஆதிரை கிட்ட அப்புறம் அங்கே இருக்க கனி எல்லாருமே தான் இருக்காங்க இப்பயுமே, இப்போ சாப்பிட்ட உடனே டாஸ்க் ஆனோடனே. ஸோ வந்து இவங்க கஷ்டப்பட்டு அங்கே இருக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே வந்து எல்லாரோட திட்டியும் வாங்கிட்டு உப்பு சாப்பாடுலாம் சாப்பிட்டு லூஸ் மோஷன்லாம் போயிட்டு நாங்கள் இங்கே இருக்கோமே, அப்போ எங்களுக்கு தான் ஃப்ரீ நாமினேஷன் வரும்னு பாருக்கிட்டேயும் அப்படி தான் பேசினாங்க. அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ்க்குன்னா நான் கேட்குறேன், நீங்கள் ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே இருக்கணும்? இங்கே ஜாலியாக வந்து இருங்களேன், ஆதிரை மாதிரி நீங்களும் ஓப்பனாக இருங்களேன். ஆதிரை ஓப்பனாக இருக்கிறது இப்போ எல்லாரும் அடித்தாங்க, நீங்கள் ஓப்பனாக இல்லாதனால தானே தப்பிக்கிறீங்க. அப்போ நீங்கள் டபுள் கேம் ஆடுறத சைலண்ட்டாக ஆடுறீங்க. அவங்க நான் டபுள் கேமாக ஆடுவேன், இது என்னோட ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி ஆடுறாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்க செய்கிறது ஆதிரை செஞ்சது தப்புன்னா நீங்களும் தப்பு தான் செய்கிறீங்க. அவங்க தப்பை தெளிவாக செஞ்சுட்டு மாட்டிட்டாங்க, நீங்கள் தப்பை தெரியாமல் செஞ்சுட்டு தப்பிச்சிட்டு இருக்கீங்க. இவ்வளோதான் விஷயம். அப்படின்னும் போது இதை ஓப்பனாக வெளியில் கொண்டு வந்தது கமருதீன். அதுக்கப்புறம் திவாகர் சார் அது ஓப்பனாக சொல்வார், இவங்க வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கணும்னு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க ஒரு குரூப்பு, அதுலேருந்து இங்கே வரமாட்டாங்கன்னா அங்கேயே இருக்கிறீங்க, ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வருது, வேலை செய்ய வேணாம், டைமுக்கு ஃபுட்டு வருது, அந்த ஃபுட்டை கேட்கும்போது கொஞ்சம் அழுத்தி கேட்டிங்கன்னா பிரச்சனை ஆயிடுது. ஸோ ஒரு அழுத்தி கேட்டாலும் கேட்கலனாலும் நம்மளுக்கு வர ஃபுட்டு வரதான் போகுது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சொகுசாக உட்காந்துருக்கீங்க, அங்கே தூங்குறீங்க நல்லா. நேற்று அவ்வளோ தூரம் பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் இன்றைக்கி லேட்டாக தான் எழுந்திருக்கீங்க, டிசிப்ளின் இல்லைன்னு சொல்லும் போது. அப்போது சீக்கிரமாக ஒரு லுக்கு பாரு எழுந்து வந்துடுறாங்க, வினோத் எழுந்து வந்துடுறாரு, திவாகர் சார் கூட ஒரு லுக் எழுந்து வந்துடுறாரு. இந்த சுபிக்ஷா இந்த ரம்யா ஜோதா தூங்கிட்டே இருக்காங்க. வியானா வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கக்கூடிய பக்குவம் இருக்கவங்க. ஸோ அவங்க தூங்கணும்னு சொல்ல மாட்டாங்க, இல்லை சீக்கிரமாக எழுந்து வர மாட்டாங்க. அந்த டைம்க்கு என்ன தேவைப்படுதோ அதை செய்வாங்களே தவிர அவங்க அவங்களும் அதை செய்வாங்க, யாருக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டாங்க. ஒருவேளை சுபிக்ஷாவோட கேமில் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டா அவங்க கேம் ஸ்பாயில் ஆகிடும். இல்லைன்னா அவங்க super and smart and clever Viana. Point எடுத்தோன்னா ஃபஸ்ட்டு வீக்லேயே நான் சொல்லியிருப்பேன், என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், வியானா வந்து இன்னசென்ட்டு நினச்சி உள்ளே போனாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் அவங்க இன்னசென்ட் கிடையாது, செம்ம ஷார்ப்பு செம்ம சவுண்டு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே சமயத்தில் செம்ம கிளவர், ஆனால் கன்னிங் கிடையாது. ரம்யா ஜோ மாதிரி சுபிக்ஷா மாதிரி கன்னிங் கிடையாது. அதனால தான் இன்றைக்குமே அவங்க பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சதில் அவ்வளோ தெளிவு இருந்தது. ஏன்னா அவங்க அதே மாதிரி அந்த மாஸ்க் டாஸ்க்லேயும் அவங்க ஓப்பனாக அவ்வளோ அடித்து ஆடினாங்க கரெக்டாக. ரம்யா ஜோ செல்ஃபிஷ் கேம் ஆடினாங்க. அப்போ சுபிக்ஷாவும் அவங்களோட பொட்டென்ஷியல் போட்டாங்க.
ஆனால் வியானா எப்பயுமே வந்து அந்த குரூப்புக்கான விஷயங்களை ரொம்ப நேரடியாக எடுத்து வச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது வியானாவை நம்பினாலும் நம்பலாமே தவிர சுபிக்ஷாவும் ரம்யா ஜோவும் நம்புறதுக்கான விஷயங்களை வந்து செய்யவே இல்லை. ஆனால் அது வெளியில் வரவும் இல்லை. அது வரும்போது டோட்டலாக இவங்க கேம் டவுன் ஆயிரும். ரொம்ப நாளைக்கு இவங்க இந்த மாஸ்க் போட்டுட்டு திரிய முடியாது. அப்போது இதில் ரம்யா ஜோ என்ன சொல்கிறாங்க, பிக் பாஸ் தான் ஃபர்ஸ்ட்ல இப்போ இன்றைக்கி கூட டாஸ்க் நடுவில் அவங்க அந்த டிபேட் சொன்னாங்களே, ரம்யா இது வந்து திவாகர் சார் சொல்கிறாருல, அந்த ஒரு குரூப் ஃபார்ம் ஆயிட்டாங்க, சூப்பர் டீலக்ஸ்லேயே இருக்கணும்னு மைண்ட் செட் பண்ணிட்டாங்க. இந்த வீடுனா இந்த வீட்டுக்கு வரணும், அந்த வீடுனா அந்த வீட்டுக்கு போகணும், அது மாறி மாறி ஸ்வாப் தான் ஆகும்னா நான் 3 வாரம் இங்கே தான் இருப்பேன். அந்த அரோரா கூட சண்டை வரும்போதே சொன்னாங்க, 3 வாரம் இங்கே தான் இருப்பேன், எனக்கு கடன் இருக்குது, இல்லை 3 வாரம் இங்கே தான் இருக்கணும்னு நான் பிளான் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் சொன்னார். பிக் பாஸ் என்ன சொன்னார், அவங்கவுங்களுக்கு இருக்கிறத அவங்கவுங்க தக்க வச்சுக்கோங்கன்னு சொன்னார். அதுக்கு நான் அங்கேயும் உட்காந்துருங்கன்னு சொல்லலை, அங்கேயும் உட்காந்துருக்கவும் முடியாது. அப்போது பிக் பாஸ் சொன்னதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களா? பிக் பாஸ் பவரை காட்டுங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் என்ன பவர் போன வாரம் காட்டுனீங்க, பயந்துட்டீங்க, அப்படியே அப்போ அமுக்கமாக உட்காந்துக்கிட்டீங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் சைலண்ட்டாக வந்துட்டு அழுத்தமாக வந்து இந்த சைடுக்கு ப்ளே பண்ணால் பிரச்சனை ஆகிடும்னு நீங்கள் வந்து இந்த சைடுக்கும் ப்ளே பண்ணிவிட்டு, அதாவது இந்த சைடில் வர வேண்டிய சௌகரியத்தையும் வாங்கிட்டு, ஆஸ் யூஷுவல் ஆதிரை மாதிரி தான், ஆதிரை ஓப்பனாக பண்ணாங்க, நீங்கள் சில்லாவளியாக பண்ணுறீங்க சைலண்ட்டாக, அவ்வளோதான். இந்த சைடுக்கு வர வேண்டிய நாமினேஷன் பாஸு, ஃபுட்டு, தூக்கம், லக்ஸுரி எல்லாம் வச்சுக்கிட்டு, ஆனால் அந்த சைடுக்கு கேம் ஆடுறீங்க. அவங்க டின்னர் சாப்பிட்ணுன்றது நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க டின்னர் சாப்பிடணுன்றதுக்கு அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக ஒரு எஃபோர்ட் போட்டாங்கன்னா, உங்கள் டீமுக்கு நீங்கள் ஒத்துமையாக ஒரு எஃபோர்ட் போட்டிருக்கணும்ல, போட்டிங்களா? நேற்று வந்து அந்த டாஸ்க் நடக்கும்போது எந்த இடத்துலையுமே ஃபிசிக்கல் எஃபோர்ட்டாக ரம்யா ஜோது தெரியல. ஏன் ஒரு குரூப் டிஸ்கஷனில் கூட அவங்களுக்கான விஷயங்கள் பெருசாக தெரில. அவங்க போய் போய் ஓரமாக உட்காந்துட்டாங்க, என்னை விட்டுருங்கப்பா, எனக்கு வேணாம் தலைவலி அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்து திவாகர் சாரை குறை சொல்லணும்னு போனால் திவாகருக்கு சப்போர்ட்லாம் இல்லைங்க, பாருக்கும் சப்போர்ட்லாம் இல்லை. எல்லாருமே இந்த சீசனில் இவங்க சரியாக அவங்க தப்பான்ற லெவலில் தான் பண்ணுறாங்களே தவிர, ஆனால் ஒரு மைல்டு டிஃப்ரென்ஸில் இவங்களுக்கு இவங்க பெட்டர், அவங்களுக்கு அவங்க பெட்டர் தான் சொல்ல முடியுமே தவிர 100% யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. அப்புறம் அந்த கேம்குள்ளே அதை கண்டுபிடிக்கவும் முடியாது, அதை எதிர்பார்க்கவும் முடியாது. அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு டாக்ஸிசிட்டி லெவலோ இல்லைனா ஓரளவுக்கு ஃபேர்னஸையோ வச்சு தான் இந்த கேமை பார்க்கணும். அப்படின்னும் போது பொய் சொல்கிறவங்க சுத்தம், அதாவது நான் இப்படி தான் சொல்லி ஸ்ட்ராங்காக ஆடுறவங்கள கூட நம்பிடலாம். நான் வந்து ரொம்ப நல்லவன்டா, நான் ரொம்ப நல்லவடா அப்படின்னு சொல்கிறத தான் ஜனங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னா, அந்த மாஸ்க்கை ரொம்ப நல்லா கிளியராக ரம்யா ஜோ போட்டுக்கிட்டு ஆடுறாங்க, அதுக்கு பின்னாடி சுபிக்ஷா ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்படின்னும் போது இது என்னோட ஸ்ட்ராட்டஜி, நான் இப்படி தான் ஆடுவேன்னு சொல்கிற பாருவோ இல்லைனா வந்து வியானா வந்து ஓப்பனாக ஒரு விஷயத்த பேசுறதுலையோ என்னை கேட்டால் அவங்கள நம்பிடலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஓகே, அவங்க இந்த கேமை பொறுத்த வரைக்கும் டைனமிக்ஸும் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு வாரம் சரியாக இருக்கவங்க ஒரு வாரம் தப்பாக இருப்பாங்க, ஒரு நாள் கரெக்டாக பேசுகிறவங்க இன்னொரு நாள் அல்ட்டா உல்ட்டா பெல்ட்டி அடிப்பாங்க. அப்படின்னா இதுதான் இந்த கேமோட டைனமிக்ஸ், இதுதான் இந்த கேமோட அந்த ஃபார்மேட். அப்படின்னும் போது அதுக்குள்ளே யார் அடாப்ட் ஆகி அக்செப்ட் பண்ணி சர்வே வாங்குறாங்க அப்படிங்கிறதா விஷயம். அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல இவங்க ஒஸ்ட்டு பெஸ்ட்டு எடுக்கிறதுல ஒஸ்ட் எடுக்கிறது ஓகே, ஆனால் பெஸ்ட் எடுக்கிறதுல நிறைய ஃபேவரட்டிசம் இருக்குது. ஒருவேளை கனி அக்கா வின் பண்ணாங்கன்னா கனி வித் சபரிங்கிற விஷயம் வரும். கனி அக்கா இன்றைக்குமே வந்து அந்த உப்பு போட்ட சாப்பாடு விஷயம் இது வந்து எனக்கு 1 ஹவரில் வருமானு தெரியல. இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு உடம்பு முடியல, அதனால நான் வீடியோவே நான் கொஞ்சம் லேட்டாக தான் போட போகிறேன். ஸோ 1 ஹவரில் எப்படி வரும் எனக்கு தெரியல. ஆனால் லைவில் நான் பார்த்தது வந்து அந்த உப்பு போட்ட சாப்பாடு நான் காலி பண்ணிட்டாங்க, கஞ்சி பண்ணாங்க அப்படின்னு நினச்ச ஒரு வழியாக நேற்று பாரு கிளப்பினோன்னே. ஆனால் இன்னைக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க, சபரி கிட்ட வந்து பேசுகிறாங்க கனியக்கா, இன்னுமா அந்த சாப்பாடு இருக்குன்னு. பாதி சாப்பாடு காலி பண்ணி பாதி இருக்கா, இல்லை வந்துட்டு நிறையவே இருக்கான்னு தெரியல, மொத்தம் மிச்சம் இருக்குது, அதை வந்து யாருக்கும் தெரியாமல் கீழே ஊற்றிடலாமா அப்படின்னு கனியக்கா சொல்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் ஊற்றிடலாமான்னு கவனிங்க, நோட் this point. யாருக்கும் தெரியாமல் ஊற்றிடலாமான்னு அன்னைக்கு சொல்லும்போது சாரி வந்து சொல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ பண்ணலான்னாங்க. இன்னைக்கு தெரியாமல் கீழே ஊற்றிடலான்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஃபீல் பண்ணலையா சாரி, நீங்கள் ஃபீல் பண்ணலையா, கில்ட்டா இல்லையான்னு பாரு கேட்டதுக்கு பதிலே சொல்ல டீம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. டீமோட டிஸ்கஸ் பண்ணும்போதெல்லாம் திருட்டுத்தனம் தான் பண்ணுறாங்க. அப்போ டீமோட அவங்க டிஸ்கஸ் பண்ணலை, சபரி கிட்ட மட்டும்தான் டிஸ்கஸ் பண்ணாங்க. அன்னைக்குமே சபரி கிட்ட தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல சபரி சொல்கிறாரு, இல்லை அவ்வளோ வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம இன்னைக்கான ஒரு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷு சாப்பாடையும் மாவையும் அதில் கலந்து வத்தல் போட்டுடலாம், இல்லை என்னமோ ஒன்று பண்ணிக்கலான்னும் போது, இல்லைடா அதில் எவ்வளோ உப்பு இருக்குது தெரியுமா, எவ்வளோ இருக்குன்னா அதான் நீங்கள் டப்பி ஃபுல்லாக அப்படியே கொட்டுனீங்களே, அப்படியே சால்ட்டை வாங்கணும் வேணும் அப்படிங்கிற லெவலில் தானே போய் பிக் பாஸ் கிட்ட கேட்டிங்க, வாங்கினா தான் சமைக்க முடியும் அப்படிங்கிற இடத்துல. அப்போ வந்துட்டு அவ்வளோ கொட்டுன நீங்கள் அது வந்து தெரியாமல் அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் பண்ணோம், இல்லை ஒரு ஃபன்னுக்காக பண்ண ஒரு சாரி அப்படின்னு சொல்லிட்டு அதை கொட்டிடலாம், இல்லை என்னமோ ஒன்று பண்ணலாம், எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி. ஏன் திருட்டுத்தனமாக பண்ணுறீங்க? இப்படி இருக்கவங்க தான் நாளைக்கு கேப்டன்சி வந்தால் ஒழுங்காக பண்ணுவாங்களா? இல்லை திருட்டுத்தனத்துக்கு துணை போகிற சபரி தான் ஒழுங்காக பண்ணுவாரா? துஷாருக்கு எவ்வளோ பெரிய அடி விழுந்தது. அந்த பையன் வந்து கொஞ்சம் விளையாட்டுத்தனமோ இல்லை அந்த வயசுக்கான மெச்சூரிட்டி இல்லாமல் இல்லை அந்த அந்த ஷோ சீரியஸாக எடுத்துக்காம ஒன்று பண்ணதுக்கே எப்படின்னா, நீங்கள் இந்த சுவாரஸ்யன்ற பேரில் பண்ணீங்கன்னா அதை எல்லாரும் முன்னாடி ஒத்துக்கிட்டு சுவாரஸ்யத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னு பண்ணுங்க. இல்லை தெரியாமல் பண்ணிட்டேன்னா ஆமாம் நீ அந்த ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் பண்ணோம் சாரி சொல்லிட்டு, அதே நான் ஒரு பொண்ணை மட்டும் நீங்கள் சாரி கேட்ப வைப்பீங்க, இல்லை எல்லாத்தையும் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் மட்டும் சாரி கேட்க மாட்டீங்கன்னு ஒரு ஈகோ இருக்கவங்க கேப்டன்ஷிப்க்கு வந்தால் எப்படி ஃபேராக இருப்பாங்க? அப்போ சபரி சொல்கிறாரு, கொஞ்சம் மாவு எடுத்து சாதம் போட்டு பண்ணலான்னா நீ வேணால் ட்ரை பண்ணி பாருடா, அதில் அவ்வளோ சால்ட் இருக்குது, அது வேலைக்கு ஆகாது, அது கூட இன்னும் நல்ல சாதத்தை வேற போட்டு நல்ல மாவுலாம் போட்டு எதையோ பண்ணுறோம் செய்கிறோன்னா கூட கூட போடுறது பொருள்லாம் இன்னும் வேஸ்ட்டாக போகும், எனக்கு இன்னும் சரின்னு தோணலை, வேணா நீ கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்றது தெரில, அதுக்கப்புறம் அவங்க காட்டவும் இல்லை. அப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு சாரி கேட்கறதுல அவ்வளோ ஈகோ பார்க்குறவங்க, இவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணுறவங்க, அந்த கேண்டீஸ் ஒழிச்சு வச்சுட்டு அவங்க அந்த குரூப் ஃபுல்லாக 2 நாள் அலைய விட்டுட்டு அதுக்கப்புறம் அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு கலையரசனை பக்கத்தில் வச்சுன்னு கிச்சனில் பேசுகிறாங்கன்னா, ஓகே நீங்கள் சுவாரஸ்யத்துக்காக பேசினா உங்களுக்கு ஏன் அதில் பர்சனலாக நீங்கள் அந்த இவ்வளோ கோத்தை காட்டுறீங்க, அதுவும் அந்த பொண்ணையே டார்கெட் பண்ணி. அப்போ அந்த பொண்ணையே டார்கெட் பண்ணும்போது அந்த பொண்ணு இன்னைக்கு கனியை வந்துட்டு சொல்லுது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எஃப்ஜேவை சொல்லுது, துஷாரை சொல்லுது அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணுக்கான கேம் ஸ்ட்ராட்டஜியும் மாறணும்ல. நீங்கள் வச்சு அடிக்கிறீங்க, இல்லை வெளில என்னவா அந்த பொண்ணு வந்திருக்கு அப்படின்னு அவங்களுக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு டோட்டலாக ஜனங்களோட ஒப்பீனியன் தெரியாது. அன்லஸ் அதர்வைஸ் வீக்கெண்டில் வர கிளாப்ஸோ இல்லைனா ஹோஸ்ட் கொடுக்குற ஹிண்ட்டோ தவிர தெரியாதுன்னு சொல்லும் போது அவங்கவுங்க அங்கே இருக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜியை ஒரு ஒரு நாளும் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. தப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அதில் ப்ளஸ் மைனஸ் நெகட்டிவையோ அந்த டாக்ஸிசிட்டியோ தான் நம்ம கால்குலேட் பண்ணணுமே தவிர ஒரே மாதிரி எப்பயுமே கேம் ஆடுறதுக்கான சூழ்நிலை அங்கே இருக்காது.
அப்போது திருட்டுத்தனமே பண்ணிட்டு இருக்கவங்க திருட்டுத்தனம் பண்ணாமல் டக்குன்னு நல்லவங்களா திடீர்னு நடிக்கலையா? இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர்னான நன்னையும் செய்து விடல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டின்னர் வந்து அவங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்டா, கண்டிப்பாக பண்ணிக்கணும்டா அப்படின்னு சொன்னவங்களுக்கு ஒரு சாரி கேட்க ஏன் மனசு வரல? அவ்வளோ அம்மா மாதிரி இருக்கிறவங்க ஒரு பொண்ணுக்கான சாப்பாடு விஷயத்தில் மட்டும் அவ்வளோ கார்னர் பண்ணி அந்த பொண்ணுக்கு ஒரு நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்ததே தப்புன்னு சபரியை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த ஒரு அக்கா தம்பி பாசம் இவங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை ஏன் கார்னர் பண்ணுறீங்க? அப்போ அந்த பொண்ணு அந்த கேமை கையில் எடுத்து இந்த பக்கம் வந்து இப்போ இவங்களுக்கான விஷயம் ஊர் கூட ஒத்து போகணுன்றது விஷயத்துக்குள்ளே ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுது, அது அந்த பொண்ணோட ஸ்ட்ராட்டஜி. ஸோ இந்த கேம் போகிற ஃப்ளோவில் தான் அதை பார்க்கணுமே தவிர ஒன்றையே பிடிச்சிட்டு வச்சுட்டு நம்ம பார்க்க முடியாது. இல்லை ஒரே விஷயத்துக்கான விஷயத்தை வச்சு மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணவும் முடியாதுன்னா. ஸோ இன்றைக்கான ப்ரொமோவில் நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது. வீடியோஸில் என்ன வருதுன்னு பார்க்கலாம். நான் லைவ்ல இப்போ பார்க்குற விஷயங்களையும் சேர்த்து நெக்ஸ்ட் நான் ஷார்ட்ஸாக போடுறேன். Thank you guys.